கரூரில் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சிறுவர்களின் வீடுகளுக்கு சென்று நடிகர் சரத்குமார் ஆறுதல். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தவெக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தனர். அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் சரத்குமார் கோதூர் ரோட்டில் உள்ள KA நகரில் உயிரிழந்த பழனியம்மாள் கோகிலாவின் இல்லத்திற்கு சென்று அவர்களது தந்தை பெருமாள் செல்வராணி ஆகியோரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். முன்னதாக சிறுமிகளின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் பல்வேறு வீடுகளுக்கு சென்று ஆறுதல் கூறினார்.
தம்பி கொஞ்சம் பின்னாடி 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 எல்லாம் பின்னாடி வாங்க கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க தம்பி கொஞ்சம்
வரட்டும்.
மாலை போட முடியாது.
இந்த மாலை எடுக்கலாம்.
கொஞ்சம் பின்னாடி தான் தம்பி, கொஞ்சம் பின்னாடி.
ஆ
நான் கேமரா கொஞ்சம் இங்க வாங்க.
நான் அப்பா சார், அம்மா.
என்ன படிச்சாங்க குழந்தைங்க?
குழந்தைங்க பழனிமா 6வது, கோயிலா 3வது.
ஏங்க போட்டு சொதப்புறீங்க?
ஆமாம், பரதநாட்டியம்.
ஆ, டான்ஸ் கற்றுட்டு இருந்தாங்க.
ம். நான் வெளிநாட்டில் இருந்தாங்க. எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க. அதனால் அந்த அஸ்தி கரைக்க போயிருந்தோம்.
சரி
அதனால் இப்போ வந்தோடனே சரி வந்து பார்ப்போம்.
சரி, இதுதான் பையன் லாஸ்ட்டு.
ம். இது பண்ண
பெரிய பொண்ணு ஸ்கூலுக்கு போயிருக்குன்னு நான் வரவே 10வது
இன்னொரு பொண்ணு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, 10வது.
சரி சரி சரி.
படிச்சுட்டு இருக்கு. இது
வந்துடக்கூடாதுன்னு சொல்லுவோம், நடந்துருச்சு. பெரிய இழப்பு இல்லையா?
என்னங்க சார்?
இல்லை, இப்போ வந்து எது பண்ணுற அது பண்ணுறோன்னு சொல்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் மனசாந்தி அடையணும் முதல்ல. நான் இழப்பு எப்படி நீங்கள் மீண்டு வர போகிறீங்கன்னு தெரியல.
சரி,
அதனால் முதல்ல சமநிலைக்கு வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களை சந்திப்பேன்.
சரி சார்,
1வது படிக்கிறாங்க.
ஒன்றாவது
இல்லை இல்லை இல்லை.
இல்லை.
ஆ
சாமி ஒட்டி நின்றான். அந்த பொண்ணு தான் எல்லா நடிகரும் பிடிக்கும்னு சொல்லிட்டு பெரிய பொண்ணு இன்னும் வர டைம் அது இன்னும் வரல.
சரி, பார்ப்போம். நீங்கள் முதல்ல மாறி வாங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள்.
வந்துட்டாருங்க வந்துட்டாருங்க.
இப்போ வந்து பார்க்க சொல்கிறேன். சுரேஷ் வந்து சொல்லுங்கள்.
சரி
என் நம்பர் கொடுப்பாங்க, நீங்கள் பேசுங்க.
சரி சார்,
சரியா? ஒரு போயிட்டு.
சரி சார்.
சார், அந்த செல்லு எடுங்க, அந்த செல்லு.
இதில் மெதுவாக இதை எப்படி
சுரேஷ் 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 செங்கோடன் செங்கோடன்.
சரி, எல்லா இதுலேயும் உங்கள் எனக்கு பிடிக்கும் சார்.
அதனால் முதல்ல என்னெல்லாம் முடிஞ்ச பிறகு முடிஞ்சு என்ன பண்ணணும், குடும்பத்துக்கு என்ன பண்ணணும், அதை நியாயமாக பார்த்து வருங்காலத்தில் நான் துன்பப்படாத அளவுக்கு நம்ம அப்புறம் கடந்த மாதம் 27ஆம் தேதி சம்பவத்தன்று நான் அந்த ஊரில் இல்லை.
உங்கள் பேட்டி நம்ம படத்தை ஆரம்ப படத்தை மட்டும் உங்களுக்கு பார்த்து போதும். சரி.
என்னுடைய மனைவியின் தாயார் இறந்தனால அந்த காரியத்தை முடிக்கிறதுக்காக நாங்கள் வெளிநாட்டில் வந்து அஸ்தி கரைக்க போயிருந்தோம். ஏன்னா அவங்க போயிட்டு இருக்க ஒரு சர்ச்சுக்கு வந்து அடிக்கடி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டனால அந்த அஸ்தி கரைச்சி அங்கே போயிட்டு வந்தோம். நீங்கள் வரணும்னு சொன்னிச்சேன். எல்லாரையும் போய் பார்த்து உங்கள் இரங்கலை தெரிவிப்பது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆதரவாக சில வார்த்தைகள் சொல்லி அவங்களை சந்திச்சுட்டு போகணும் வந்தேன். அதுதான் இந்த முக்கிய நிகழ்வு இன்றைக்கி தான். ஏன்னா நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. அதாவது உயிர் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நபர் இறப்பது என்பது ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. அது எந்த விதத்தில் இவங்கெல்லாம் தாங்கிக்க போகிறாங்கன்னு தெரியல. அது ஈடுகட்டவும் முடியாது. உயிருக்கு நம்ம விலையும் பேச முடியாது. அதனால் அவங்களுடைய சமநிலைக்கு வந்த பிறகு அவங்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை அறிந்து வாழ்க்கையில் வந்து எந்த விதத்திலும் துன்பமான ஒரு சூழ்நிலை இல்லாத அளவிற்கு அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு என்ன முடியுமோ அதை வந்து செய்வதாக முடிவெடுத்திருக்கேன்.
சார், இப்போ அஸ்ரா கார்க்குங்கிறது சிபிஐயில் ஏற்கனவே ஒர்க் பண்ணவர் தான், சிறந்த ஒரு இதாக வேலை பார்த்தவர் தான். இப்போ அவர் வந்து நீக்கிட்டு இப்போ சிபிஐக்கு உத்தரவிட்டுருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, இப்போ நான் வந்து ஊரில் இல்லாத காரணத்துக்காக வந்து என்னுடைய ஆறுதலையும் மனதாபத்தையும் இரங்கலையும் தெரிவிக்க வந்திருக்கேன். இங்கே போய் நான் வந்து கருத்துக்கள் சொன்னால் நல்லா இருக்காது. ரெண்டாவது, it's sub judice matter. Court வந்து சிபிஐ நியமிச்சிருக்காங்களா, எதுக்கு நியமிச்சாங்க, இதெல்லாம் இப்போ சொல்கிற நேரம் இல்லை. என்னுடைய மன வருத்தத்தை, உண்மையான மன வருத்தத்தை உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து பதிவு செய்ய நான் வந்திருக்கேன். இதை பற்றி கேள்வியெல்லாம் அந்த கோர்ட்டு டிசைட் பண்ணட்டும். டிசைட் பண்ணி என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம பார்த்துக்கலாம்.